டிசம்பர் மூன்றாம் நாள் நிகழ்வுகள். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். சர்வதேச விளையாட்டு நாள். தேசிய ஆப்பிள் பை நாள். தேசிய பச்சை பீன் கேசரோல் தினம். தேசிய பொட்டல பாதுகாப்பு தினம். தேசிய கூரை உங்கள் தலைக்கு மேல் தினம். சிறப்பு குழந்தைகள் தினம். பெண்கள் புதன் தினம். கட்டிப்பிடிப்போம் நாள். பரிசுகளை உருவாக்கும் நாள். ராஜேந்திர பிரசாத், இந்தியாவின் முதலாவது குடியரசுத் தலைவர், பிறந்த தினம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு. நெல்லை ஆ. கணபதி, தமிழக சிறுவர் புதின எழுத்தாளர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து. இரண்டாவது லெப்டினன்ட் வினய் குமார் சிங் எஸ் எம் தமிழ்நாட்டின் சென்னையில் பிறந்தார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு. மிதாலி ராஜ், பிரபல இந்திய கிரிக்கெட் வீராங்கனை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அன்று பிறந்தார். கோவை கிழார், தமிழக தமிழறிஞர், வழக்கறிஞர, நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது. முடியரசன், தமிழக கவிஞர், நினைவு தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. அனுத்தமா, தமிழக எழுத்தாளர், நினைவு தினம் இரண்டாயிரத்து பத்து. ஹரி வைரவன், தமிழ்த் திரைப்படமான வெண்ணிலா கபடி குழுவில் நடித்ததற்காக பிரபலமாக அறியப்பட்ட நடிகர், சிறுநீரக செயலிழப்பு காரணமாக இறந்தார் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு.